சொன்னா, இப்போ இவங்க ஒரு பொய்ய நமக்கு முன்பதாகவே சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு பொய் ஏறக்குறைய ஒரு நூறு இரநூறு வருஷமா ஓடிக்கிட்டே இருக்குது. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், பிசாசு என்ன பண்ணுவான், இந்த பைபிள்ல சொல்லி இருக்கிற விஷயங்களை முன்பதாகவே ஜனங்களுக்கு அகைன்ஸ்டா சொல்லிக்கிட்டே இருப்பான். உதாரணமா, தலைப்பிள்ளை முதல் பேரானவராய் வந்து இயேசு சிலுவையில அவன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொன்னா, இவன் என்ன பண்றான், முதற் பேரான பிள்ளைகளை ஆரம்பத்துல இருந்தே கொலை பண்ணிடுறான். மோசே காலத்துல இருந்தே ஆரம்பிக்கிறான். ஏன்னா எப்ப இயேசு பிறப்பான்னு அவனுக்கு தெரியாது. உடனே அவன் என்ன செய்யறான், தலைப்பிள்ளைய பலி கொடுத்தா நல்லதுங்கிற ஒரு கான்செப்டை மனுஷனுக்குள்ள விதைச்சிட்டான். அதனால என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தலைப்பிள்ளை ஆம்பளை பிள்ளைய தான் நரபலி கொடுத்தவங்களாம் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் கொடுத்தவங்க இருக்கிறாங்க. தலைப்பிள்ளை ஆண் பிள்ளைய நரபலி கொடுப்பாங்க. அப்படி ஒரு பொய்யை வந்து சொல்லி வச்சுட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இயேசு கன்னியின் வயிற்றில் பிறப்பாரு, அதாவது மனிதனுடைய உதவி இல்லாம ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகுவாள் அப்படின்னு இருக்கு. இந்த கான்செப்டை முன்பதாகவே பல வேதங்கள்ல அவன் சொல்லி வச்சுட்டான். எப்படி வச்சுட்டான், ஆண் துணை இல்லாமலேயே ஒரு பெண் கர்ப்பமாகிற ஒரு கான்செப்டை எங்க இருக்கு, கிரீக் மித்தாலஜில இருந்து இருக்கு. இப்படி அவன் முன்னாடியே அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்பவும் ஒரு பொய்யை வந்து உலகம் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்கிறான். என்ன சொல்லி வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து வரும்போது, அவர் பகிரங்கமா வரும்போது இந்த யுத்தத்திற்கு எல்லாரையும் கூட்டி சேர்க்கணும். இவங்க எல்லாரையும் ஒரு பாயிண்ட்ல இணைக்கிறதுக்கு அவன் வச்சிருக்கிற மிக முக்கியமான பொய் தான் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்றது, அல்லது யூஎஃப்ஓ, அன்டிஃபைன்ட் ஃபிளையிங் ஆப்ஜெக்ட். அப்படின்னா என்னங்க, உங்களுக்கு ஈஸியா புரியறதுக்கு சொல்றேன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியுமா, பறக்கும் தட்டு வருது, வேற்று கிரக வாசிகள் வராங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இதுதான் அந்த மாதிரி காரியங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வேற்று கிரக வாசிகள் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இவங்கெல்லாம் வர்றதை நீங்க நியூஸ்ல அல்லது வந்துட்டு இப்படி ஒரு காரியம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வேற ஒரு கதை ஒன்று விடுவாங்க, அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சிருச்சு, அப்புறம் ஏரியா பிப்டி டூங்கிற இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்ததுக்கான ப்ரூஃபே கிடையாது. ஒன்றும் ப்ரூஃப் கிடையாது. திடீர்னு ஒரு வீடியோ காட்டுவாங்க, அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் பறந்துச்சு. திடீர்னு பார்த்தா வேற்று கிரகத்துல சவுண்டு கேட்குது. மிகப்பெரிய விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவர் கூட இந்த யூஎஃப்ஓ பத்தி சொல்லும் போது வேற்று கிரகவாசிகள் இருக்கிறாங்க, நம்ம அவங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த பூமியை இன்வைட் பண்ணுவாங்க, வந்து பிடிப்பாங்க, அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஞ்ஞானிகள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை வேற்று கிரகத்துல சவுண்டு கேட்டா அவங்களோட சண்டை போட்டுறாதீங்க, சமாதானமா பேசுங்க, அவங்க வந்து பூமியை பிடிப்பாங்க. இந்த பொய்யை வந்து அப்படியே மூவிஸா எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த மீடியா வந்து இந்த மாதிரி ஆட்களுடைய கையில் தான் இருக்கு. அவங்க சொ அவங்க சொல்லக்கூடிய பொய்யை நம்ம மனசுல பதிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ரொம்ப நாளா இந்த வேற்று கிரகவாசி கான்செப்ட் ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவும் இந்த வேற்று கிரகவாசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே பேட்டர்ன்ல இருப்பாங்க. அதாவது அவங்க என்னவா டிசைன் பண்றாங்களோ அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீடேட்டர்ஸ், அப்புறம் வந்துட்டு ஏலியன்ஸ், இதெல்லாம் நிறைய மூவிஸ்ல காட்டிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வராங்க வராங்க. இது என்ன உண்மை?
வேற்று கிரகத்துல ஒரு பெரிய ஸ்பேஸ் ஷிப் ஒன்று வருது, அது வந்து பூமியை பிடிக்க வருது. உடனே பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அதை என்ன செய்வாங்க, அந்த ஸ்பேஸ் ஷிப்பை ஜெயிச்சு அடிச்சு அவரை விரட்டி விட்டு நம்ம பூமியை காப்பாத்திட்டோம் அப்படின்வாங்க. இதுதான் அந்த பாயிண்ட். உங்க மைண்ட்ல ஒன்று ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க, வேற்று கிரகவாசிகள் வரப்போறாங்க, பூமியை பிடிக்க போறாங்க, பிடிக்க போறாங்க. இது யாருக்காக உண்டாக்கப்பட்டது? எதுக்காக சொல்லப்படுது? வேற எதுக்காகவும் சொல்லப்படல. பகிரங்கமா வரப்போகிற இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட வரக்கூடிய பரிசுத்தவான்களுக்காக இப்பவே பிசாசு சொல்லி வச்சிருக்கிற பொய் தான் அது. என்ன பகிரங்கமா வரக்கூடிய இயேசுக்கும் பிசாசு இப்படி சொல்லி வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு வரும்போது எப்படி இருப்பார்? கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறபடி இந்த நீல முடியோட தாடியோட இருக்க போகிறது இல்லை. இயேசு எப்படி இருப்பார்? மறுரூபமான ரூபத்துல இருப்பார். எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. ஏன்னா ஒன்னு யோவான் மூணு ரெண்டு மூணு சொல்லுது, பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். அப்ப அவர் வரும்போது தான் தெரியும் அவர் எப்படி இருப்பார். அப்ப என்ன ஆக போகுது? இயேசு வந்தாலும் இவங்களுக்கு தெரிய போறதில்லை. இயேசு அப்படியே வானத்துல வரும்போது ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தம், இப்ப எல்லாரும் அவருக்கு ஒப்பாக இருப்பாங்க. அப்ப அத்தனை பேர் எப்படி இருப்பாங்க? ஒரே மாதிரி. இயேசு அவருடைய சாயல் அத்தனை ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் ஏலியன்ஸ். இவங்க எல்லாம் வந்து அப்படி இறங்குவாங்க. எங்க இறங்குவாங்க? ஒலிவ மலையில வந்து அவருடைய சேனை இறங்கும். எப்படி வரப்போறாரு? பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருக்கு, பதினாறாம் அதிகாரத்துல இருக்கு, வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க படிச்சு கொள்ளலாம். அவருடைய சேனைகள் வந்து இறங்குமா. அப்படியே இறங்கி இவங்க எல்லாரும் எப்படி இருக்க போறாங்க? வித்தியாசமான ஒரு உருவம், வித்தியாசமான ஒரு அமைப்பு, ஆவியில இருக்க போறாங்க. அவங்க வந்து அப்படி இறங்கும் போது அப்பதான் சொல்ல போறாங்க, இந்த ஏலியன்ஸை தான் நாங்க இத்தனை நாள் சொன்னோம். நாங்க சொல்லும் போது இல்லை இல்லைன்னு சொன்னீங்களே, பாருங்க ஏலியன்ஸ் வந்துட்டாங்க, பூமியை பிடிக்க வந்துட்டாங்க. இத்தனை வருஷம் நாங்க ஆராய்ச்சி பண்ணோம், இந்த ஏலியன்ஸோட நாம என்ன செய்ய போறோம்? சண்டை போட போறோம், நாம பூமியை காப்பாத்தி போறோம், த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு எப்படியாவது இயேசு கிறிஸ்து கையில இருந்தும் அவங்க பரிசுத்தவான்கள் கையில இருந்தும் இந்த பூமியை காப்பாற்றணும்னு சொல்லி என்ன செய்ய போறாங்க? அவங்க ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை ஆயத்தம் பண்ணுவாங்க. அதான் இங்க வசனம் சொல்லுது, தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்த்தான். இதுதான் அந்த வாயிலிருந்து புறப்பட போற அசுத்தாவிகள் சொல்ல போற பொய். அந்த பொய் இப்பவே சொல்லிட்டாங்கன்னா அந்த அசுத்தாவிகள் புறப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்ப அந்த பொய் ஜனங்கள் மத்தியில பரவலா போயிட்டே இருக்கு. அதுவும் இந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் நிறைய சயின்டிஸ்ட் யூஎஃப்ஓ பத்தி பேசுறாங்க, நிறைய சயின்டிஸ்ட் இந்த ஏலியன்ஸை பத்தி சொல்றாங்க, பேசுற வராங்க, சவுண்டு கேக்குது, நாங்க பார்த்தோம். சமீபத்துல சைனால ஒருத்தர் சொல்லியிருந்தார் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, பெரிய ஆச்சரியமா போச்சு. நானுமே பேப்பர்ல பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டேன். என்னன்னு சொன்னா, வேற்று கிரகத்துல இருந்து உலகத்தை சுத்தி பார்க்க சில வேற்று கிரகவாசிகள் வந்தபோது அதுல ஒருத்தர் வழி தவறி அவர் வீட்டுக்கு வந்துட்டார். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரா, அவரை பிடிச்சி கட்டி வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, யூடியூப்ல பேசிட்டார். என் வீட்டில் ஏலியன்ஸ் இருக்கிறாங்க, ஒருத்தர் மிஸ் ஆயிட்டாரு, அவர் குட்டி உருவம், ரெண்டு அடி கூட இல்லை, அவரை பிடிச்சி என் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன் தப்பிச்சு போகாதபடிக்கு அப்படின்னு போட்ட உடனே சைனீஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, வீட்டை சுற்றி வளைச்சு அவரை உள்ள போய் பார்த்தா ஃப்ரிட்ஜில் ஏலியன்ஸே இல்லை, வெறும் காய்கறி தான் இருக்கு. என்னன்னு கேட்டா சும்மா சொன்னேன்னாரு. ஆனா அதுக்கு அவர் சொன்னதுக்கு முதல் நாள் பயங்கர வைரல் ஆயிருச்சு. அதான் நம்ம ஆளுங்க எந்த கதை விட்டாலும் வைரல் பண்றதுல இப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பா வச்சுட்டு அலையிறோம்ல. எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையா பொய்யான்னு கூட ஆராயாம உடனே நம்ம வைரல் பண்றதை ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் வேலையை வச்சுட்டு உலகம் இன்னைக்கு செய்யுது. இப்போ அதன்படி தான் இது இந்த பொய் பரவுச்சு. இப்போ இந்த வைரலாக்குற விஷயத்தை தான் பிசாசு யூஸ் பண்ண போகுது. என்ன யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வராங்க. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க விசுவாசிகள், நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த உலகத்துல பூமியை ஆண்டவர் உண்டாக்கி அதில் நம்மளை வச்சிருக்கிறார். இதை விட்டாச்சுன்னா வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், அதை விட்டாச்சுன்னா பரலோகத்தில் நம்முடைய தேவனும் தூதர்களும், அதையும் விட்டாச்சுன்னா தாழ்ந்த பாதாளத்துல துன்மார்க்கர்கள், அதையும் விட்டாச்சுன்னா பரதீசில பரிசுத்தவான்கள். இதை தவிர்த்து வேற்று கிரகமோ வேற்று கிரகவாசிகளோ அப்படி ஒருத்தர் இருக்கிறதாவோ வேதம் நமக்கு சொல்லலை. அதனால நீங்க அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஒரு கதை, இது எதுக்காக, அர்மகெதோன் யுத்தத்திற்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அசுத்த ஆவிகள் இவங்களை நம்ப வைக்கிறதுக்கு என்ன செய்யுமா? அந்த பதினாலாவது வசனம் சொல்லுது, பதினாறு பதினாலு, அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள், அவைகள் பூலோகமெங்கும் இருக்கிற ராஜாக்களை. இவைகள் என்ன செய்யும்? அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள். அதுக்கு தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம், இந்த கடைசி காலத்துல பிசாசுகள் அற்புதங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஒரு காலத்துல நாம அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் தேவ பிள்ளைகள், பிசாசுகள் அற்புதங்களை செய்யாம இருந்துச்சு. ஆனா இப்போ பிசாசுகள் அற்புதங்களையும் செய்யுது. பிசாசுகள் எல்லா காலத்துலையும் செய்யும், இப்போ வெளியரங்கமா செய்யுது. அதான் நான் வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் என்ன வித்தியாசம்னா, வானத்திலிருந்து அக்கினி இறக்குற தேவனே மெய்யான தேவன் சொன்னாங்க. ஆனா கடைசி காலத்துல வெளிப்படுத்தல் பதிமூணு பதிமூணுல நீங்க வாசிச்சீங்கன்னா, இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் வழியில வந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்கள் வானத்திலிருந்து அக்கினி இறக்குறாங்கன்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அன்னைக்கு செய்ய முடியாத அற்புதத்தை கடைசி காலத்துல பிசாசுகள் செய்ய போது கர்த்தர் அந்த பர்மிஷன் கொடுக்கிறார். அதான் சொல்றேன், ஒரு காலத்துல வெளியே அற்புதங்கள் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ சபைகளுக்குள்ளே வர தொடங்கி இருக்குது. சபைகளுக்குள்ள மாயையான காரியங்கள், பொய்யான அற்புதங்கள், போலியான மேஜிக் ஷோ நடத்துற மாதிரி காரியங்கள் நடத்துறது. எந்த சபை எந்த ஊழியக்காரங்கிறது முக்கியம் இல்ல, நடத்துறது யாருங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு சபைகளுக்குள்ளே உங்களை ஏமாத்துற காரியங்கள் அற்புதங்கள் நடக்குது. You must be very careful. அற்புத அடையாளம் எதுக்கு தெரியுமா? வசனம் தெளிவா சொல்லுது, வசனத்தை உறுதிப்படுத்துவதுக்கு தான், அதாவது பெர்ஃபார்ம் பண்றதுக்கு இல்ல. இப்ப இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாய் மாத்தினார். எதற்காக?
அந்த தேவை இருந்துச்சு அவங்களுக்கு, தண்ணி திராட்சை ரசம் குறைவுபட்டுச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு ஆவிக்குரிய சத்தியம் இருந்துச்சு, அதனால தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினாரு. இப்போ சும்மாவே தண்ணி திராட்சை ரசமா மாறுது. எதுக்காக? ஆராதனையில மாத்தி காட்டுறாங்க. எதுக்காக? டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஆமா திராட்சை ரசமா இருக்கு. அதனால் என்ன பிரயோஜனம்? யாருக்கு பிரயோஜனம்? எந்த கல்யாணத்தை திராட்சை ரசம் அங்க மாறிச்சு? அதனால என்ன பிரயோஜனம் தெரியுமா? அந்த ஊழியக்காரர் பவர்ஃபுல் ஆனவர்னு காட்டுற ஒரு மேஜிக். இதுதான் பிசாசு செய்யற அற்புதம். இந்த மாதிரி பிசாசுகள் கடைசி காலத்துல அற்புதங்களை செய்து சபைகளுக்குள்ள வந்து செய்து. முன்னாடி வெளியே செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. முன்னாடி கேட்குது இல்ல பேதுருக்கிட்ட, இதை எனக்கும் கொடு, காசு கொடுக்குறேன், இந்த அற்புதம் நானும் செய்யணும்னு. அன்னைக்கு செய்ய முடியாம இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பேரு காசுக்கு வாங்கிக்கிட்டு உள்ள விட்டுட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன? சபைகளுக்குள்ள அற்புதம் அப்படின்னு பொய்யான அற்புதங்கள். அதான் பைபிள் சொல்லுது ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஒன்பது, பொய்யான அற்புதங்கள் நடக்கும். விசுவாசிகள் தயவு செய்து கடைசி காலத்திலே ஜாக்கிரதையா இருங்கள். உங்களுக்கு தான் சொல்றேன், அற்புத அடையாளங்கள் உங்களுக்கு தேவையானால் உங்கள் வீட்டிலே உங்களுக்கு கர்த்தர் செய்வதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், தேவன் செய்வார். இன்னும் நான் ஒருபடி மேல போக சொல்றேன், உங்களை கொண்டு அநேகருக்கு அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்வார். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் அவனு. இன்னைக்கு அந்த இடத்துல இருக்க வேண்டிய நீங்க அற்புத அடையாளங்களை நம்பாதீங்க. இன்னும் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். இந்த லாக்டவுனுக்கு பிறகு நான் நம்புறேன், ஒரு கூட்டம் கர்த்தருக்கு எழுப்புதலுக்கு வல்லமையா பயன்படும், ஒரு பக்கம் பிசாசுக்கு ஒரு கூட்டம் பயங்கரமா வல்லமையா பயன்படும். நான் சொல்றது கிறிஸ்தவர்கள்லயே சொல்றேன், சபைகள்லயே சொல்றேன். அந்தி கிறிஸ்துக்கு வேலை செய்யற சபைகள்லாம் பயங்கரமா வர தொடங்க போகுது. இவங்க கடைசி காலத்துல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி பிசாசு சுத்தி திரியிறான். ஒரு நாள் உள்ள வர முடியாம இருந்தவன் இன்னைக்கு உள்ள வர தொடங்கிட்டான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க.